நேபாள இடைக்கால பிரதமர் சுஷீலா கார்கியுடன் பிரதமர் narendramodi இன்று தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உரையாடினார். இந்த உரையாடலின் போது அந்நாட்டில் நாளை கொண்டாடவுள்ள தேசிய தினத்திற்கு தமது வாழ்த்துக்களை பிரதமர் தெரிவித்தார். இந்த உரையாடல் குறித்து narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நேபாளத்தில் அண்மையில் நடந்த போராட்டங்களின் போது ஏற்பட்ட உயிரிழப்புகளுக்கு இரங்கல் தெரிவித்ததுடன் அங்கு அமைதியை நிலைநாட்ட இந்தியா எப்போதும் உறுதுணையாக இருக்கும் என்றும் கூறியுள்ளார். வாக்காளர் பட்டியலிலிருந்து பெயர்கள் நீக்கப்பட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி எழுப்பிய புகார்கள் அடிப்படை ஆதாரமற்றவை என்று தேர்தல் ஆணையம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. இணையதளம் வாயிலாக எந்த ஒரு நபரோ அல்லது அமைப்போ தனிப்பட்ட நபரின் பெயரை வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்க முடியாது என்று விளக்கமளித்துள்ள தேர்தல் ஆணையம் இந்த விவகாரத்தில் ராகுல் காந்தி தவறான தகவல்களை வெளியிடுவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளது. கர்நாடக மாநிலம் ஆலந்த் சட்டமன்ற தொகுதியில் ஆறாயிரம் பேர்கள் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டதாகவும் மென்பொருள் முறைகேடு மூலம் இந்த நீக்கம் நடைபெற்றதாகவும் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியிருந்தது குறிப்பிடத்தக்கது. தேர்தல் ஆணையம் மீது தொடர்ச்சியாக புகார்களை முன்வைக்கும் ராகுல் காந்தியின் நடவடிக்கைக்கு பாஜக கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக மூத்த தலைவர் அனுராக் சிங் தாக்கூர், தேர்தல் ஆணையம் எப்போதும் பாரபட்சமின்றி செயல்படுவதாக கூறினார். எந்த ஒரு நபரும் இணையதளம் வாயிலாக வாக்காளர் பெயரை நீக்குவது என்பது சாத்தியமில்லை என்று தேர்தல் ஆணையம் விளக்கமளித்திருப்பதையும் சுட்டிக்காட்டினார். தொடர்ச்சியாக தேர்தல் ஆணையம் போன்ற அரசியலமைப்பு நிறுவனங்களின் நம்பகத்தன்மை மீது கேள்வி எழுப்புவதையும் அவமதிப்பதையும் ராகுல் காந்தி வழக்கமாக கொண்டிருப்பதாகவும் இதன் மூலம் ஜனநாயகத்தை பலவீனப்படுத்தி மக்களை தவறாக வழிநடத்த முயற்சி மேற்கொள்வதாகவும் அனுராக் சிங் தாக்கூர் குற்றம் சாட்டினார். காசாவில் நடக்கும் சம்பவங்களால் வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவுக்கு அதிர்ச்சியடைந்துள்ளதாக முதல்வர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது பற்றி தனது எக்ஸ் பக்கத்தில் உயிருக்கு போராடும் காசா உலகம் கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடாது என பதிவிட்டுள்ள அவர், காசாவில் நடக்கும் சம்பவங்களால் வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவுக்கு தான் அதிர்ச்சி அடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் காசாவில் இருந்து வெளிவரும் குழந்தைகளின் அழுகை காட்சிகள், பட்டினி கிடக்கும் குழந்தைகளின் புகைப்படங்கள், மருத்துவமனைகள் மீது குண்டு வீசும் காணொளிகள், ஐநா விசாரணை ஆணையத்தின் இனப்படுகொலை அறிவிப்பு ஆகியவை எந்த மனிதனும் ஒருபோதும் அனுபவிக்கக்கூடாத துன்பத்தை எடுத்து காட்டுவதாக தெரிவித்துள்ளார். மேலும் அப்பாவி உயிர்கள் இவ்வாறு கொல்லப்படும் போது மௌனம் காக்கக்கூடாது என்றும் இது குறித்து இந்தியா உறுதியாக பேச வேண்டும் என்று தெரிவித்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், இந்த பயங்கரத்தை இப்போதே முடிவுக்கு கொண்டுவர நாம் அனைவரும் செயல்பட வேண்டும் என்று பதிவிட்டுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் போட்டியிட்ட தமிழரை ஆதரிக்காதவர்களை வரலாறு ஒருபோதும் மன்னிக்காது என்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழர் ஒருவரை குடியரசு துணைத் தலைவராக்கிய பெருமை தேசிய ஜனநாயக கூட்டணியை சாரும் என்றார். அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் திமுக தமிழர் என்கிற முறையில் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவு அளிக்காததையும் சுட்டிக்காட்டினார். அக்கட்சியினரின் இந்த செயலுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் பாடம் புகட்டுவார்கள் என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்தார்.
மனிதனை நிலவுக்கு அனுப்புவதற்கான ககன்யான் திட்டத்தில் எண்பத்தி ஐந்து சதவீத பணிகள் நிறைவு பெற்றுள்ளதாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பிரதமரால் அறிவிக்கப்பட்ட இத்திட்டத்தின் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக கூறினார். இந்த ஆண்டு டிசம்பர் மாதத்தில் ஆளில்லா விண்கலத்தை அனுப்ப திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அதில் வயோம் மித்ரா என்ற எந்திர மனிதரை அனுப்ப உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதனை அடுத்து இரண்டு ஆளில்லா ராக்கெட்டுகளை விண்ணில் செலுத்துவதற்கான திட்டம் உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் மாதம் மனிதனை நிலவுக்கு அனுப்புவதற்கான திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் அவர் கூறினார். மனிதர்களை அனுப்புவதற்கு தேவையான பல்வேறு கட்ட சோதனை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் நாராயணன் தெரிவித்தார். சட்டவிரோத பண பரிவர்த்தனையில் ஈடுபட்டது தொடர்பாக சென்னையில் பல்வேறு இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வருகிறது. சென்னை சவுகார்பேட்டையில் தங்க நகை மொத்த வியாபாரம் செய்து வரும் மோகன்லால் காத்தாரி என்பவரது வீட்டில் அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் புரசைவாக்கம் தம்புசாமி தெருவில் உள்ள மோகன்லால் காத்தாரி வீட்டிலும் சோதனை மேற்கொண்டு வரும் அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு அளிக்கும் வகையில் மத்திய தொழில் பாதுகாப்பு படை பிரிவு காவலர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதேபோல் சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள ஒரு கட்டுமான நிறுவனத்தின் இயக்குநர் ராமகிருஷ்ண ரெட்டியின் வீட்டிலும் பத்துக்கும் மேற்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். இவர்களுக்கு தொடர்பான பல்வேறு இடங்களிலும் இந்த சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் ஆப்கானிஸ்தான் மற்றும் இலங்கை அணிகள் மோதுகின்றன. இந்த போட்டி இந்திய நேரப்படி இரவு எட்டு மணிக்கு அபுதாபியில் தொடங்குகிறது. இன்றைய ஆட்டத்தில் வெற்றி பெற்றால் மட்டுமே ஆப்கானிஸ்தான் அணி சூப்பர் நான்கு சுற்றுக்குள் செல்ல முடியும் என்பதால் இந்த போட்டி அந்த அணிக்கு சவாலாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.